வாக்யஜ்ஞேன கல்பதாம். கச்சிதேதச்ருதம் பார்த்த த்வயைகாக்ரேண சேதசா கச்சிதஜ்ஞான சம்மோகः பிரணஷ்டஸ்தே தனஞ்சய. கச்சித் கிம் ஏதத் மயா உக்தம் ஸ்ருதம் ஸ்ரவணேன அவதாரித்தம் பார்த்த. ஹே பார்த்த அர்ஜுனா, நான் சொன்னதெல்லாம் நல்லா கேட்டியோ? ஏன்னா சரியாக கேட்டானா இல்லைன்னா அப்பப்போ மூஞ்சியை பார்த்தா தலையாட்டுறான், நிஜமாக தான் உள்ளே கேட்டிருக்கானான்னு இது எப்படி தெரியுது? தான் சொல்லுவேனே, பூஜை ஸ்ரீ சுவாமி தயான் சுவாமிஜி சொல்லுவார், இங்கே வந்திருக்கிறவங்களுக்காக நான் பேசலை, கேட்குறவங்களுக்காக பேசுகிறேன் பார். வந்திருக்கிறவங்களாம் கேட்குறாங்களான்னு எப்படி தெரியும்? காலில் உட்காந்துருக்க அத்தனை பேரும் கேட்டுருக்காங்கன்னு நமக்கு எப்படி தெரியும்? ஏதோ இருக்காங்கன்னு தெரியும், கேட்குறாங்கன்னு தெரியுமோ? ரொம்ப நேரம் நான் ஏதாவது பேசிகிட்டு இருந்தால் திடீர்னு ஃபோனை பார்ப்பாங்க, இல்லாட்டி வேறு ஏதாவது கிறுக்கின்னு இருப்பாங்க. பள்ளிக்கூடத்தில் பள்ளி பசங்கள்லாம் எப்படி படிக்கிறான்? வாத்தியார் தலையெழுத்துன்னு டீச் பண்ணுறார், இவனும் தலையெழுத்துன்னு ரூம் கிளாஸ்க்கு ரூம் போயிட்டு வந்துட்டு அங்கே பக்கத்தில் யார்ட்டையா பேசிகிட்டு இருப்பான். அது ஏதாவது கேள்வி கேட்டார்னா வாத்தியார் அடுத்த நாள் வர முடியாது. அப்படி இருக்குது நம்ம தேசத்து வித்தையெல்லாம் போய் இப்படி இருக்குது. ஆ ஏதத் அர்ஜுனா கிம் ஏதத் சர்வம் ஸ்ருதம், ஹே பார்த்த கிம் ஏதத் சர்வம் ஸ்ருதம் துவயா, கேட்டியா கண்ணா, நல்லா கேட்டியோ அப்படிங்கிறார். அது மாத்திரம் இல்லை, கேட்டது எப்படி கேட்டேனே, துவயா ஏதத்து கிம் ஸ்ருதம் ஏகாகிரேண சேதசா ஸ்ருதம், ஒருமுகப்பட்ட மனசோட கேட்டியா அப்படின்னு. கச்சித் அஜான சம்மோகா தே பிரணஷ்டா ஹே தனஞ்சய, செல்வத்தை எல்லாம் சேகரித்தவனே, இந்த அறிவை நன்றாக சேகரித்தாயா? நாமளா சேர்த்துக்கிறேன், இதெல்லாம் புஸ்தகத்தில் தேடாங்க. செல்வத்தை எல்லாம் நன்கு சேகரித்தவனே, சமூக நன்மையின் பொருட்டு செல்வத்தை நிரம்ப சேகரித்தவனே அப்படி சொல்லணும். சுயநலத்திற்காக செல்வம் நிறைய சேகரித்தவனே சொல்லப்படாது. சமூக நன்மையின் பொருட்டு செல்வத்தை சேகரித்தவனே அர்ஜுனா, என்ன அஜ்ஞான சம்மோகம், அறியாமையின் விளைவாகிய ஆழ்ந்த மயக்கம் நீங்கியதா அப்பனே தாத்த? கச்சித் அஜ்ஞானஹ தே அஜ்ஞான சம்மோகா, பாஷ்யத்தை சொல்கிறேன். கச்சித்து கிம் ஏதத்து மயா உக்தம் ஸ்ருதம் ஸ்ரவணேன அவதாரித்தம் பார்த்த துவயா ஏகாகிரேண சேதசா சித்தேன கிம் வா அப்பிரமாதத்தா. என்ன கவனக்குறைவாக ஏதாவது விட்டுட்டியா? அது சங்கராச்சாரியர் சேர்க்கிறார், விட்டுட்டியா? கச்சித் அஜான சம்மோகா, அஜான நிமித்தா சம்மோகா. அஜானத்தினால என்ன பகுத்தறிய முடியல. ரெண்டு விஷயத்தை பற்றி தெரிஞ்சாதானே ரெண்டையும் கம்பேர் பண்ண முடியும். இரு ஒரு விஷயமே சரியாக தெரியாத போது இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சு அதையும் இதையும் கம்பேர் பண்ணுற கெப்பாசிட்டி எப்படி இருக்க போகிறது? ஆக இல்லை அவிவிக்த பாவகா, பகுத்தறியாத தன்மை. எதனால என்ன? பிரம்மஜானம், ஜீவஜானம், தேகஜானம், விவகார ஜானம் எல்லாத்தையும் எல்லாம் என்னது கேட்டகரைஸ் பண்ணி பகுத்தறியறதுக்கு தெரியணும்னா நாலெட்ஜ் இருந்தால் தானே முடியும். உனக்கு இந்த சம்மோகம் சம்மோகத்துக்கு காரணம் என்னன்னா அங்கே சொன்னான் இல்லையா, தர்ம சம்மூட சேதாக. ஆக அஜானத்தினால் தோன்றின இந்த அவிவிக்த பாவகா அவிவேகா சுவாபாவிகா, ஸ்வபாவங்கிறார். அறியாமையும் பகுத்தறிவின்மையும் இயல்பாகவே இருக்கிறது, அது நீங்கிவிட்டதா இந்த உபதேசத்தினால்? எதர்த்தா எம் சாஸ்திரஸ்ரவண ஆயாசா தவ மமச்ச. இந்த இத்தனை நேரம் பாடம் நடத்துகிற ஆயாசம், எஃபர்ட்டு, எது எதுக்காக வேண்டி நீ நானும் இத்தனை நேரம் மெனக்கெட்டோமோ அது பிரயோஜனம் கிடைச்சுதா? எதர்த்தா எம் சாஸ்திரஸ்ரவண ஆயாசா. ஆதிசங்கருடைய க்ளோரி தான் உங்களுக்கு புரியும். எவ்வளவு அழகாக எவ்வளவு இதாக சொல்கிறார் பாருங்க. எந்த பயனை முன்னிட்டு இந்த ஸ்ரவணத்தை நீ கேட்குறதுக்கு நீயும் கேட்டுட்டே இருக்கிறதுங்கிறது உனக்கு எவ்வளவு சிரமம்னு எனக்கு தெரியும். எனக்கும் வந்து மமச்ச உபதேஷ்டிருத்துவ ஆயாசா, எனக்கும் டீச் பண்ணுறது எவ்வளோ சிரமம்னு தெரியும். ஆ இந்த ஆயாசம்னா என்ன? ஏ நமக்கு அது சந்தோஷமாக இருக்கிறதுனால சிரமம் தெரியல. ஆனால் ரெண்டு மணி நேரம் இப்போ அரை மணி நேரம் கூட்டி விட்டேன், உட்காந்துட்டு இருக்கோமே. அப்படி மணிக்கணக்காக உட்காந்துட்டு இருக்கிற இது ஒன் நீயும் சிரமப்படுறேன், நானும் சிரமப்படுறேன். அதுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? பலன் இருக்கா? இருக்கா? தே துப்பியம் ஹே தனஞ்சய. இது ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன? அர்ஜுனா, ஒருமுகப்பட்ட மனதோடு கேட்டாயா, அறியாமையின் விளைவாகிய குழப்பங்கள் உனக்கு நீங்கி விட்டனவா? இதை நான் அறிய விரும்புகிறேன், உன் வாயால் சொல்ல வேண்டும் அப்படின்னா. நான் நாளைக்கு வந்து சொல்லட்டுமா சுவாமி அப்படின்னா அர்ஜுனன். சரி, எனக்கும் கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. சரி, நம்ம ரெண்டு அது மாத்திரம் இல்லை, குதிரை ரொம்ப நேரம் வேறு, அது வேறு. நீங்கள் எப்போ பேசி முடிக்க போகிறீள், எப்போ சண்டைக்கு போக போகிறீள், என்னை கொண்டு வந்து இந்த கடிவாளத்தெல்லாம் கட்டி தேரில் வேறு நிறுத்திண்டு பேசுகிறேள் பேசுகிறேள் பேசிகிட்டே இருக்கு. நான் ஒரு ஜீவன், வாயில்லா ஜீவன், இத்தனை குதிரையெல்லாம் இருக்கேன்னு கொஞ்சமாக கிருஷ்ணா நீ யோசிச்சியோ?
அப்படின்னு குதிரையெல்லாம் பேசுகிறதா நான் நினச்சிக்கிறேன். தேர் பேசாது பாவம், அது ஜடம். குதிரை தான் அடிக்கடி இப்படி இப்படி நகர்ந்துக்கிறது அப்படின்னு கணக்கிறது, போரும் பேசினதுன்னு எல்லாம் இது பண்ணுறது. ஞாபகம் வச்சுங்க, தேர்லையாக்க இருக்கா ரொம்ப நேரம் எதனால சுவாமி இப்படி பேசுகிறாருன்னு நினச்சி பக்கத்தில் யார்ட்டையா கேட்டுறாங்க. கிருஷ்ணன் அர்ஜுனன் எங்கே இருக்காங்க இப்போது? தேரில் இருக்காங்க. ஆமாம். அப்போ அர்ஜுனன் நாளைக்கு வந்து சொல்கிறேன்னு சொன்ன உடனே சரி போய் நல்லா யோசித்து எப்படி சொல்கிறதுன்னு பிளான் பண்ணி நாளைக்கு வந்து சொல்லு. ஆனால் ஒரு ஸ்லோகத்தோடு நிறுத்திக்கணும், ரொம்ப நேரம் சொல்லி ஆனால் போகும். ஏன்னா அங்கே நிறைய பேர் இது பண்ணுறான். பீமன் வேறு உன்னை ஒரு மாதிரி பார்க்குறான், அவன் உன்னை இப்போவே அடிச்சுடுவான் போட்டிருக்கு, என்ன இங்கே வந்து பே இதெல்லாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு பீமன் ஒரு மாதிரி பார்க்குறான். தர்மராவது பரவாயில்லை, அதனால் நாளைக்கு வந்து சொல்லுன்னார். சரின்னு விட்டார்.